ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் வந்து சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எதை எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் வந்து கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அது யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்க எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிட்டு வருவீங்க தான் உண்மை. அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்த நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னா அவங்க கோல மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்துல இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் பதினைந்து அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு செவ்வாய்க்கிழமை ச மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பயிற்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். கும்பராசியில் செவ்வாய் பயிற்சியான தாக்கம் எப்படிப்பட்ட விஷயங்கள், அதோடைய அதிர்வலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில். ஒரு இந்த ஏழாம் வீட்டில் சஞ்சாரிக்கக்கூடிய செவ்வாய் ஒரு சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் அதிகமாக பயன்படும். உங்கள் மனோபாவத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் எதிர்வினையாற்றுவதை தவிர்க்க வேண்டும். தர்க்கம் பண்ணாதீங்க, எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்காதீங்க, எல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி விலகி விவாதங்கள், சூடான விவாதங்கள் மற்றும் விவாதங்கள்லேருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். ஏதாவது யாராவது சத்தம் போட்டாங்கன்னா அமைதியாக போயிடுங்க. அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. கணவன் மனைவி கூடயே அது நடக்கும். அது உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். ரொம்ப கோபம் அப்படிங்கிறத உங்களை அழிக்கும். அதனால் கோபம், பிரச்சனையை சமாளிக்க முடியாத நிலமையில ஏதாவது ஒரு பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது. இல்லையாட்டின்னு வச்சுக்கோங்களேன், செயல்பாட்டில் நீங்கள் மட்டுமே தோல்வி அடைவீங்க.
இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் தான் கொடுக்கும். உங்கள் வேலையை வீட்டிலேருந்து ஒதுக்கி வைக்கிறது, இல்லைன்னா உங்கள் மனைவியுடைய தொந்தரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம்னால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. செவ்வாய் சஞ்சாரம்ங்கிறது மற்ற உறவுகளை அதன் தாக்கம் காரணமாக நீங்கள் குறிப்பாக உங்கள் மனைவிடம் கையாளும் போது ஒரு பக்தியுள்ள அதிர்வையும் கண்ணியமான தே தோனியையும் கண்ணியமான தோணியையும் பராமரிக்க வேண்டும். ஆறுதல் பெற குடும்ப விவகாரங்களில் ஈடுபடுவதை விட வேலையில் உங்களை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். வேலையில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறாமல் போகலாம். எனவே பொறுமையாக இருக்கக்கூடிய மற்றும் உங்கள் கடின உழைப்பை தொடரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். விரைவில் உங்கள் முயற்சி பலனளிக்கும். நீங்கள் பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய தனம், குடும்பம், வாக்குல ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்கே சில அவமானங்கள், வம்பு வழக்கு அப்படிங்கிறது வரக்கூடியதுனால தொழில் வகையிலையும் அவசர முடிவுகளை எடுத்து அதன் பிறகு திண்டாடப்படுவது அப்படிங்கிற போன்ற விஷயங்களும் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் ஏதாவது பேசி கான்ட்ரவர்சியை இழுத்து விட்டு அதுக்கப்புறம் ஏன்டா பேசணும்னு யோசிக்கக்கூடாது. ஏன் பேசணும், நம்ம இப்படி அமைதியாக போயிருக்கலாமே, இதனால் நஷ்டத்தை தவிர்த்திருக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அதனால் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் இருந்தால் சிம்மராசிக்காரங்க இப்போ ஜெயிச்சு வந்துடுவீங்க. இது வந்து ஒரு சில அப் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது லைஃப்பில் இருக்கும். சில நேரத்தில் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது ஒரு பத்து பர்சன்டாவது இருக்கணும். நான் வந்து சிம்மராசிக்காரங்க தைரியம், அக்ரிசிவ் எல்லாம் ஓகே. ஆனால் எல்லா இடத்துலையுமே ஒரு வளைவு சுளைவுகள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை நோக்கி தான் போனால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே வீண் விவகாரங்களுக்கு போய் மாட்டாதீங்க. யாரோடையும் விவாதம் பண்ணாதீங்க. காரசாரமான விவாதம்னா தள்ளி வந்துடுங்க. துஷனை கண்டா தூரம் விலகணும். நிறைய விஷயங்கள் சிம்மராசிக்காரங்க ஒரு கடியான ஆளுங்க, ரொம்ப சாமர்த்தியசாலி. ஆனால் சில டைமில் அந்த அதிகமான கோபத்தில் தண்ணியை மறந்துடுறாங்க. அந்த மறக்கிறத மட்டும் இல்லாமல் நல்லபடியாக உங்களுக்கு கான்சியஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய ஒரு ராசிக்காரங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். இந்த சிம்ம ராசிக்காரங்க மாதிரி ஒரு அற்புதமான மனிதர்களை நீங்கள் பார்க்க முடியாது. என்னதான் கோபம் வந்தாலும் அதில் ஒரு நியாயமும் இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கக்கூடிய சாமர்த்தியசாலிகள் அவர்கள். உங்களை ஏதாவது கண்ட்ரோல் டிபெண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படணும் உங்களை காப்பாற்ற. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிம்ம ராசிக்காரங்க ஒரு திறமைசாலிகள். அவங்களுக்கு ஒரு சோதனை வரும்போது என்ன பண்ணணும், பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா நான் சொல்கிறது ஒரு சிங்கத்துக்கு தான் சொல்கிறேன். சிங்கம் வந்து அமைதியாக இருக்குமா? அமைதியாக பதுங்கி இருக்குதுன்னா பாய போகுதுன்னு அர்த்தம். அப்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதனால் சில சோதனைகளுக்கு தாண்டி சாதனை படைப்பீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு காரணம். இந்த சிம்மராசிக்காரங்கள் பரிகாரங்களாக சூரியனுக்கு ஜலத்தை சமர்ப்பிப்பது, சூர்யாஷ்டங்கம் சொல்லுங்கள், தினமும் சூர்யாஷ்டங்கம் சொல்லுங்கள். கண்டிப்பாக சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வருவார். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். அப்படி என்னால் முடியல அப்படின்னா அந்த சூரியன் அஷ்டாங்கம் சொல்லுங்கள். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. உங்கள் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனோ நிம்மதியும் மனோதைரியமும் ஆரோக்கியமும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.